Three.
இப்போ நாங்கள் அன்னகீஸ்ன்ற ஊரில் இருந்து நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம் வந்து கொரடோபான்ற ஊர். கொரடோபான்ற ஊரும் வந்து இப்போ தான் அதுக்கு பேர் வந்து Cordoba, அதோட பேர் வந்து குர்துபா. அந்த ஸ்பெயின் ஆட்சி காலத்தில் வந்து முஸ்லீம்களுடைய ஆட்சி காலத்தில் குர்துபான்று பேர் எடுத்த ஊர் தான் இன்றைக்கு கொரடோபாவாக மாறி இருக்குது. அதே மாதிரி அன்னகீஸ் ஊர் வந்து அன்டகீஸாக மாறி இருக்குது. ஸோ இந்த அரபு சொற்கள் அல்லது அரபு பெயர்கள் அல்லது இஸ்லாமிய பெயர்கள் இப்பொழுது அதை விட்டும் பிரிக்க முடியாத அளவுக்கு ஊர்கள், அதனுடைய பெயர்கள் அல்லது இடங்களுடைய பெயர்கள், இப்படி நிறைய விடயங்களிலே இந்த அரபு பெயர்களும் அன்றிருந்த அரபு பெயர்கள் சிறிது சிறிதாக பெயர் மாற்றங்களோடு அல்லது மருவி வந்திருப்பதை காணுகின்றோம்.
In three hundred meters, continue straight to stay on Cuesta de Talavera, A three forty-three.
ஆனால் அந்த தடயங்கள், அந்த பெயர்கள் அவைகளை முற்றாக அழித்துவிட முடியாது. ஏன் வரலாற்றிலிருந்தும் அந்த விடயங்களை அழித்துவிட முடியாத அளவுக்குத்தான் ஸ்பெயின் இஸ்லாமிய வரலாறு இருக்கிறது. அந்த பயணத்தின் தொடர்தான் இது.
Continue straight to stay on Cuesta de Talavera, A three forty-three.
இப்பொழுது நாங்கள் மலாகாவிலிருந்து போய்கொண்டிருக்கிற பயணம். மலாகாவிலே இருந்து நாங்கள் அந்தகீஸ் அங்கேதான் ஜும்மா தொழுகையை முடித்தோம்.
In one hundred fifty meters, at the roundabout, continue straight to stay on Cuesta de Talavera, A three forty-three.
ஜும்மாவுக்கு பிறகு இப்பொழுது குர்துபா என்று சொல்லக்கூடிய கோர்டோபாவுக்கு போய்கொண்டிருக்கிற வழியிலே தான் அந்த காட்சிகளை தான் நீங்கள் இதை பார்க்கிறீர்கள். இப்போ நாங்கள் இந்த குர்துபா நகரத்துக்கு போகிற ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மலாகால இருந்து நீங்கள் அண்டகீஸ் அண்டகீஸ் தான் வந்து ஒரு இந்த மூன்று இடங்களை, அதாவது கொர்துபா போகிறதுக்கும் செவில்லா, இங்கால மலாகா, கிரனாடா, இந்த பகுதிகளுக்கு போகிற இன்டர்சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. பாதைகளை இணைக்கிற இடம் ஒரு மத்திய பகுதி, அந்த பகுதி தான் அது. அங்கேருந்து நாங்கள் இப்போ குர்துபா போகிற நேரத்தில் இந்தா பாருங்க ரோட்டில் இப்போ ரெண்டு பக்கமுமே வந்து விவசாய பூமிகள், கூடுதலாக ஒளிவு மரங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரேஞ்ச் மரங்கள், வேற விவசாயங்கள், தோலகம் போன்ற விவசாயங்கள் இதெல்லாம் இருக்குது. உண்மையிலேயே வந்து ஸ்பெயின் வந்து அதிகமாக விவசாயத்துக்கு பேர் போன ஒரு பூமி. ஐரோப்பாவிலே அதிகமான விவசாயத்துறை பங்களிப்பு செய்கிற ஒரு நாடுகளில் ஸ்பெயினும் உண்டு. மரக்கறி வகைகள்ல இருந்து அடுத்த பல வகைகள், இப்படியாக இந்த விவசாயத்துறைக்கு உண்மையிலேயே செப்பனிட்டது வந்து ஏழாம் நூற்றாண்டு தொடக்கம் பதினைந்தாம் நூற்றாண்டு வரையான இஸ்லாமிய பொற்காலம் என்று வர்ணிக்கப்படுகிற அந்த காலத்துல தான் அதிகமான விவசாயத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. அதற்கு முதல்ல ஒரு சிறிதளவிலான விவசாயங்கள் தான், சிறிதளவிலான ஒளி உற்பத்திகள் தான் இங்கே நடந்தாலும் கூட அது அனைத்தும் மெருகுபடுத்தி, அந்த மெருகுபடுத்துறதுக்கு அதுக்கு பிறகு தேவையான உரப்பசலை, நீர்ப்பாசனம், அதே போன்ற அபிவிருத்தி, இவை எல்லாமே காட்டி கொடுக்கப்பட வேண்டும். அந்த விஞ்ஞானங்கள் வளராத அந்த காலப்பகுதியில் இப்படியான விவசாயத்துறைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி நடந்திருப்பதை வரலாற்றுகளில் பார்க்குற அதே நேரத்தில் தான் ஸ்பெயின் இப்பவும் கூட அந்த விவசாயத்துக்கு உலக உற்பத்தியில, ஐரோப்பாவின் உற்பத்தியில அதிகூடுதலான பங்களிப்பை செய்கிற அந்த காட்சிகளுக்கு அந்த அடித்தளம் தான் இங்கே வந்திருக்கிறத நாங்கள் பார்க்குறோம்.
ஒரு ஊரோட பேரை பாருங்க, அல் மாயிதா, அலமிடா. அல் மாயிதா தான் அலமிடான்ற பேர் மாற்றங்களோட அந்த ஊர் மாறி இருக்குது. இப்படி இந்த பகுதி அந்தலூஸ் பகுதியில் ஆக நீங்கள் நிறைய ஊர்களை பார்க்குற நேரத்தில் உண்மையிலே வந்து இப்படியான பேர் மாற்றங்களோட சிதைவு பெற்ற அல்லது பேர் மாற்றம் பெற்ற உருமாற்றம் பெற்ற ஊர்களோட இந்த காட்சிகளை நாங்கள் பார்க்குறோம். சில ஊர்கள் உண்மையிலே வந்து தடயங்களே இல்லை, அதாவது முஸ்லிம்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் கூட அழிக்கப்பட்டிருக்குது. ஆனால் வரலாற்றுகளில் ஒவ்வொரு ஊர்களோட வரலாறுகளும் வரலாற்று புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இது வந்து ஒளிவு தோட்டம் வந்து இங்கே வந்து அதிகமான ஒளிவு விளையிற பிரதேசங்களாகவும் ஸ்பெயினில் வந்து அந்தலூஸ் பகுதி இருக்கும். அது உண்மையிலே வந்து இந்த ஒளிவு புரட்சியில் வந்து இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரியதொரு கதையொன்றே இருக்குது. இன்ஷா சம்பந்தமாக நான் ஒரு தனி வீடியோ ஒன்று போடுறேன், கட்டாயமாக அந்த வீடியோவை பாருங்கள். இந்த ஒளிவுக்கும் இஸ்லாமிய ஆட்சிக்கும் ஏற்பட்ட சம்பந்தம், அதன் அபிவிருத்தியில் ஏற்பட்ட மாற்றங்கள், அவர்கள் அந்த ஒளிவுக்காக செய்த என்ன புரட்சி, இது சம்பந்தமாக தனியொரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
எண்ணூறு வருட அல் அந்தலூஸ் என்ற இஸ்லாமிய ஆட்சி அடக்குமுறையால் முடிந்தாலும் அதன் அறிவும் பயன்பாடும் அதன் வளர்ச்சியும் மனித வரலாற்றில் அழியாத தடயமாகவே உள்ளது.